நண்பர்களே வணக்கம். இந்த காணொலியில் மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். அப்போ தான் வந்து புரியும். ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீடியோ முழுவதுமே முக்கியமான கருத்துக்கள் நிரம்பி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
15ஆம் தேதி இல்லை, 10ஆம் தேதி 11ஆம் தேதிக்குள்ளே போட்டேன்னு சொல்லிட்டாங்க.
10ஆம் தேதிக்குள்ளே போட்டுருந்தாங்களா?
போட்டேன்னு சொல்லிட்டாங்க.
இது என்ன, நீங்கள் அதை நம்பரே டெலிட் பண்ணிவிட்டு மறந்துட்டீங்களா, விட்டுட்டீங்களா?
விட்டுட்டேன்.
ஆ ஆ
இப்போ என்ன செய்யறதுப்பா, ரொம்ப டென்ஷன் ஆகுது. நான் உங்ககிட்ட சொன்னேன், சரி நீங்கள் சொன்னீங்க, சரி விட்டுருப்பா, இப்போ வந்தால் சரி வரலைன்னு சரி பாரத்தை ஈஸ்வரன் மேலே பாரத்தை போட்டு அது மாதிரி சாமி கும்பிட்டு போ அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம் ஆ
சரி அதே மாதிரி நம்ம வந்து அரை மணி நேரம், இப்போ அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பண்ணுறேன்.
ம் நீங்கள் பாட்டுக்கு தியானம் பண்ணிக்கிட்டே இருங்க, சந்தோஷமா இருங்க. அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் பாட்டுக்கு அவர்கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இரு, அவர் பார்த்துக்குவாரு.
அதான்
நம்பிக்கைன்னா அதாங்க.
அது தம்பி
நம்பிக்கைன்னா என்ன? இது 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 இந்த இதனுடைய விவரம் தெரியாம தான் நிறைய பேர் ஏதோ ஒரு பிரச்சனை வரும், வரதான் செய்யும்.
ஆ வந்து சரி
ஏன்னா இரவு பகல் வர மாதிரி உலகத்துல ஏதோ ஒன்று மாறி மாறி ஏதோ ஒன்று வந்துக்கிட்டு தான் போயிட்டு தான் போகும் வரும் போகும் வரும், இதுதான் போகும் வரும் வரும் போகும், இதே தான். அதனால நம்ம இந்த தேவையில்லாத பிரச்சனையை எடுத்து போட்டுக்க கூடாது. இது மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதா, இது நன்மைக்கு, அவர் பார்த்துக்குவாரு, அது ரொம்ப நல்லது, அவர் பார்த்துக்குவாரு.
சரி சரி
இப்படிதான் நம்ம போயிட்டே இருக்கணும், நம்ம பாட்டு சந்தோஷமா போயிட்டே இருக்கணும். அதான் டெக்னிக்கு, வேற ஒன்றும் இல்லை.
டெக்னிக். சரி.
இந்த டெக்னிக்கை நல்லா கரெக்டாக பிடிக்கிறீங்க, வேற கரெக்டாக பிடிச்சிருக்கீங்க. இப்போ நீங்கள் பிடிச்சது வந்து நான் சொன்னதை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆ ஃபாலோ பண்ணிருக்கீங்க.
அதான் அதை விட்டுருப்பா, அது வந்தாலும் சரி வராட்டி சரி, நடந்தாலும் சரி, நடந்தா நல்லது, நடக்கல ரொம்ப நல்லது, விட்டுரு, நல்லது நல்லது விட்டுட்டு நீ பாட்டுக்கு எப்போ உனக்கு என்ன சொல்லியிருக்கேன், சந்தோஷமா இரு, திருப்தியா இரு, அவர் கூடவே இருக்காருன்னு மறக்காம இரு, தியானம் பண்ணும்போது நீ சிவஸ்வரூபமா மாறிடு, இவ்வளவுதான்.
ஆமாம் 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 சரி.
அப்ப மட்டும் அவரால் சிவனாவே மாறிடு. அந்த அந்த டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, அது நிறைய வீடியோ போட்டாச்சு.
ஆ அது பார்த்துட்டேன், வீடியோ
அப்படிங்கும்போது அந்த வீடியோ திருப்பி பாருங்க, உங்களுக்கு ஒரு குழப்பமா இருக்கா, நான் பழைய வீடியோ எடுத்து பாருங்க, அது தேடி பிடிச்சி பார்த்து அப்படியே பிடிச்சிக்கோங்க, கெட்டியாக பிடிச்சிட்டு அதை அப்படியே நடைமுறைப்படுத்தும் போது ஒரு ஒரு அனுபவம் கிடைச்சிரும்.
பார்த்து பார்த்து பார்த்து
திருப்பி திருப்பி நல்லா அனுபவம் கிடைச்சிருச்சுன்னா அப்படியே கெட்டியாக பிடிச்சிங்க, அப்படியே அழகா போயிட்டே இருங்க.
ஆ சரி
திரும்பி பார்க்காதீங்க, திரும்பவும் அந்த பிரச்சனை கவலை இதெல்லாம் தூக்கி திரும்பி பார்க்காதீங்க, அழகா போயிட்டே இருங்க.
சரி
ஏதாவது ஒன்று வரதான் செய்யும், வந்தால் எடுத்துக்காதீங்க. இப்போ கூட ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டேன், ஏதோ யாரோ ஏதோ சொன்னாங்களாம், அவங்க ஏதோ புரியாம சம்மந்தம் இல்லாத சொல்லியிருக்கிறாங்க.
சரி
சொன்ன உடனே எடுத்து போட்டுக்கிட்டு அதை விரட்டு விரட்டுன்னு விரட்டிக்கிட்டு என்கிட்ட வேற ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு திட்டுறாரு, நான் அதை வந்து ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு அப்படி இப்படி என்கிட்ட வேற சொல்றாங்க, மனசு கேட்காம இல்லையா?
சரி ஆ சரி.
இப்ப நீங்க இந்த சாட்சியா சொல்றீங்க, இந்த மாதிரி நான் வந்து ஒருத்தர் பணம் கொடுக்க வேண்டியது 10 நாளா கொடுக்கல, 15 நாளா கொடுக்கல, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருந்தது, நான் வந்து அதை கொடுத்தாலும் சரி கொடுக்காலும் சரி மறந்துட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம்
இப்போ 3 நாள் கழிச்சு அடுத்த மாசம் நான் 10 நாள்ல சேர்த்தி போட்டுறேன், போன மாசம் 10,000 இந்த மாசம் 10,000 சேர்த்தி போட்டுறேன், இன்னும் 10 நாள்ல இந்த மாசம் அடுத்த மாசம் போட்டுறேன் அப்படின்னு அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ம் அதானே சொல்ல வரீங்க?
சொல்லியிருக்காங்க. அது அதே தான் அது.
ஓகே, அதை தான் நான் சொல்லிக் கொடுக்குற டெக்னிக்கு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுறீங்க.
கண்டிப்பாக.
சுத்தமாக மறந்து விட்டுருங்க, அவர் பொறுப்பில் விட்டுட்டு சந்தோஷமா நீ பாட்டு அவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு சந்தோஷமா, அதான் நம்பிக்கை. அப்புறம் வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா வருமா வராதா என்ன ஆகுமோ ஏதோ இப்படியே கவலைப்பட்டா அப்போ உனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை.
கண்டிப்பாக.
உனக்கு அது அது தெரியல, அந்த அந்த டேஸ்ட் தெரியல, தெரியல, ஃபாலோ பண்ணல, பிடிச்சிக்கல, நீ ஃபாலோ பண்ணல, பிடிச்சிக்கல, அதை பத்தி தெரியல உனக்கு என்னங்கிறது அனுபவம் இல்லை.
ஓ புரியுது புரியுது புரியுது. கண்டிப்பாக. அனுபவம்
அப்போ 2-3 தடவை அனுபவம் ஆயிடுச்சுன்னா நீ பிடிச்சிக்குவ, அவ்வளோதான். ஒரு தடவை நான் வந்து சொல்ற கேளுங்க, நான் வந்து ஒரு ப்ரேயர் பண்றதுக்காக போனேன்.
நம்பிக்கை.
அங்கே ஒரு 5 6 7 பேர் இருந்தாங்க.
சரி
7 பேர். அவங்க கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி என்னுடைய தம்பிக்கு வேலை வேணும் அப்படின்னு.
சரி சரி சரி
அவங்க என்ன சொல்றாங்க, ஏன்னாப்ப நீயே வேலை இல்லாம அலைஞ்சிட்டு இருக்க, உன் தம்பிக்கு நீ வேலை கேட்குறியே அப்படின்னாங்க.
சரி
இல்லைங்க, 2 பேரும் வேலை இல்லாமல் வீட்டில் இருந்தாக்கா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
சரி
என் தம்பி படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கேன், நானும் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
சரி
சரிப்பா, உனக்கு நீ கேட்காம உன் தம்பிக்கு நீ கேட்குறியே அப்படின்ட்டு அவங்க வந்து ப்ரேயர் பண்றாங்க.
சரி.
அப்படி ப்ரேயர் பண்ணும்போது கரெக்டாக 30 நாள், கரெக்டாக 30 நாள் அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு.
30 கிடைச்சி
அது நடந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 28 வருஷம் ஆகுதுங்க. எவ்வளோ நாள் இது நடந்து?
28 வருஷம்.
28 வருஷம். எதுக்கு சொல்றேன்னா, அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி அவங்க ப்ரேயர் பண்ணாங்க. பண்ணினதுக்கு அப்புறம் கரெக்டாக 30 நாள்ல வேலை கிடைச்சிருச்சு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, எப்பட்றா அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பண்ணேன், ஒரு 20 நாள்ல எங்க தங்கச்சிக்கு மேரேஜ் ஆகணும். நல்லா கேட்டுங்க, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆகாம ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தது.
சரி சரி.
அது பல சூழ்நிலைகள் வீட்டில். உடனே என்ன பண்ணேன், இந்த பாப்பா வந்து மேரேஜ் ஆகி நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், நல்லபடியா மேரேஜ் ஆகி போயிடணும் அப்படின்னு சொல்லி சில இதெல்லாம் சொல்லி சாமிகிட்ட ப்ரேயர் பண்றேன்.
கண்டிப்பாக.
ஆனா நான் வந்து அப்பவே பாருங்க, நான் வந்து யார்ட்டையும் சொல்லலை, யார்ட்டையுமே சொல்லலை.
சரி சரி
என் தங்கச்சி மேரேஜ் ஆகணும் போகணும்ப்பா, நல்லபடியா போகணும்னு சொன்னேன் தவிர இந்த மேட்டரை வந்து நான் ப்ரேயர் வேண்டியிருக்கேன் சாமின்னு யார்ட்டையும் ஒண்ணுமே சொல்லலை.
சரி.
நான் சாமி நினைச்சு, ஏன்னா ஏற்கனவே ஒன்று கேட்டோம், அது செஞ்சு கொடுத்துருக்காரு.
சொல்லலை.
யாரே தம்பிக்கு வேலை கிடைச்சிச்சு, அப்ப நம்ம கேட்போம், நம்ம அதுக்கு முன்னாடி தெரியாது.
சரி சரி.
அப்படிங்கும்போது நம்ம நடக்குது அப்படின்ட்டு நம்ம தங்கச்சி பிரச்சனை சால்வ் ஆகணும், அதுக்கு மேரேஜ் நல்லபடியாக மேரேஜ் ஆகி போகணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன்.
கண்டிப்பாக.
என்ன ஆச்சு தெரியுங்களா? கரெக்டாக 30 நாள், கரெக்டாக 30 நாள் கிடுகுன்னு மாப்பிள்ளை வந்துச்சு.
30.
ஒரு எங்கள் அப்பா வந்து ஒரு பிளாட்டை விற்றாரு, ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு பிளாட்டை விற்றாரு.
சரி சரி.
விற்று 30 நாள்ல விற்றாரு, மாப்பிள்ளை வந்துச்சு, 30 நாள்ல மேரேஜ் நடந்துருச்சு. பாருங்க, 30வது நாள் கரெக்டாக தாலி ஏறிடுச்சு, மேரேஜ் நடந்துருச்சு.
பரவாயில்ல. ஒரே மாசத்துல 30 நாள்ல.
பாருங்க, நான் ப்ரேயர் பண்ணி 30 நாள்ல கரெக்டாக நடந்திருக்கு.
கண்டிப்பா.
எதுக்கு இப்போ சொல்றேன்னு தெரியுதா உங்களுக்கு?
புரியுது.
சொல்ல புரியுது புரியுது.
ஒரு விஷயம் சொன்னோம்னா நம்ம இப்போ நேரில் பார்க்குறோம், நடக்குதுன்னு சொன்னால் நம்மளாலே முடியும்னு நம்ம செயல்படணும்.
கண்டிப்பாக.
அது அனுபவத்தை எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன், அப்புறம் திருப்பி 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 புரிஞ்சிக்காமையே மக்கள் வந்து இருக்காங்க. என்ன பண்ண முடியும்?
மக்கள்
ஒரு சிலர் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிலர், எல்லாரும் இல்லை, 100ல ஒருத்தர் ரெண்டு பேர், 100ல ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த மாதிரி இருக்காங்க.
கண்டிப்பாக. இல்லை இல்லை
அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல, ஏன் அப்படின்ட்டு.
எனக்கு
நல்ல அனுபவங்கள் கிடைக்குது, நல்ல அவங்களுக்கு நான் டேஸ்ட் பார்க்குறாங்க. இவ்வளோ விளக்கம் சொல்கிறோம், ஓப்பனாக சொல்கிறேன், இதாப்பா இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, இந்த ரூட்ல போ.
ஆமாம்.
நேற்று கூட ஒரு தம்பி பேசினார், அதை நான் யார்ட்டையும் அனுப்பலை, நல்லா தான் பேசியிருக்கேன். இருந்தாலும் ஒரு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டென்ஷன் படபடப்பாயிடுச்சு, ஒரு வேகம் வந்துடுச்சு.
சரி.
அதாவது அவர் என்ன கேட்குறாருன்னா, அவருக்கு மக்கள் பொதுவாக இன்னைக்கு எல்லாம் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, யூடியூப்பை பார்த்துட்டு அந்த தியானம் இந்த தியானம் ஒளி தியானம் அது இதுன்னு எதோ பண்ணிக்கிட்டு தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க.
ஆ
அது நம்ம டென்ஷன் ஆயிடுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதில் ஏமாத்து வேலை. இப்போ கோயில் கட்டி வச்சுக்கிட்டு எவ்வளோ சாமி அந்த சாமி இந்த சாமி எத்தனை சாமி பரிகாரம் என்னென்ன பண்ணுறாங்க.
சரி சரி
அதே மாதிரி தியானம், இந்த தியானம் பண்ணு, அதை தியானம் பண்ணு, இதை பண்ணு, எதை பண்ணி என்ன பண்ண போறாங்க? ஒளி வருது, கலர் கலராக வருது. இப்போ இந்த அப்போ கணக்கு வழக்கே இல்லை. அத்தனை தியானத்தை பண்ணி மூச்சை கவனி, இப்படி பண்ணு அப்படி பண்ணு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ ஒன்றுமே வேண்டாங்கிறேன், எதுவுமே வேண்டாம்.
சரி. அதான் எதுவுமே நம்ம.
ஒரு தடவை நான் சொன்ன மாதிரி செய்ய, கரெக்டாக பண்ணுன்னு ஒரு அனுபவம் கிடைக்கும், அப்படியே பிடிச்சிக்கோ, அவ்வளோதான்.
சரி.
அந்த முயற்சி கரெக்டாக பண்ணு, உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்குமா கிடைக்காதா? முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக அனுபவம் கிடைக்கும்.
கண்டிப்பாக.
அந்த அனுபவத்தை வச்சுட்டு அப்படியே அடுத்த ஸ்டெப்புக்கு போ.
ரெண்டாவது பக்தி அதிகமாக இருக்கணும் அவங்களுக்கு.
இல்லை அதான் 100க்கு 100 பாயிண்ட்டுப்பா, 100க்கு 100 பாயிண்ட் போகணும்.
அதாவது டெஸ்ட் பண்ண. ஆ
இப்போ நீங்கள் 100க்கு 100 போகாம இப்போ சுத்தமாக விட்டுட்டீங்களே.
ஆமாம் ஆமாம், விட்டுட்டேன்.
நீங்கள் நான் வீடியோ பார்த்துருப்பீங்க, திரும்பவும் பார்த்துருப்பீங்க.
பார்த்துட்டு பார்த்துட்டு.
கண்டிப்பாக. அப்போ 100க்கு 100 பாயிண்ட்டு, 100க்கு 100 பாயிண்ட் சுத்தம் விட்டு பார்த்துக்குவாரு.
ஆமாம்
நடந்தால் நல்லது, நடக்கல ரொம்ப நல்லது. அது நம்ம நல்ல மனசுல மைண்டில் வச்சுக்கணும்.
ஆமாம்.
சில பேர் மனசு கேட்கலங்கிறாங்க. மனசு கேட்கல, நான் என்ன பண்ண முடியும்? மனசு அவங்க கட்டுப்பாட்டில் இல்லை.
ஆனால் ஆமாம்.
நீ வந்து நம்பு, சிவனை நம்பு, கடைசி நம்பிக்கை சிவ நம்பிக்கை தான்.
ஆ
சிவனை நம்பிட்ட விட்டுரு. 100க்கு 100 நல்லதுன்னா நடந்தா நல்லதுன்னு நல்லது, நடக்கல ரொம்ப நல்லது, நல்லது சந்தோஷம், போயிட்டே இரு.
அவ்வளோ
அதான் ஃபார்முலா டெக்னிக்கு. அப்போ அதை விட்டுட்டு நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற, மனசு கவலையை கொண்டு வந்து வச்சிருக்குதுன்னா நான் என்ன பண்ண முடியும்?
எனக்கு. ஆமாம், ஒன்றும் செய்யணும்.
உன் மனசை உன் கண்ட்ரோலில் வச்சுக்கணும்.
ஏன்னா அவங்களும் இன்னைக்கு திருத்தணும். இப்போ வாத்தியார் எப்படி அதே மாதிரி தான் சொல்லி தான் தர முடியும் பாடம்.
அவ்வளோதான் சொல்லி தர்றோம்.
அந்த மாதிரி நீங்கள் ஒரு பாடமாக, ஆமாம், ஒரு வாத்தியாராக இருக்கீங்க.
வாத்தியார்னா என்ன, இவ்வளோதான்ப்பா, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, இது அப்படியே பிடிச்சிக்கோ, இதான் ஃபார்முலா.
ஆ அவ்வளோதான்.
இந்த ஃபார்முலா போட்டால் கணக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதை விட்டுட்டு நடந்தா நல்லது, நடக்கல ரொம்ப நல்லது, ஓகே அப்படின்ட்டு நம்ம அடுத்த வேலையை சந்தோஷமா செய்யி.
ஒரு ரொம்ப நல்லது.
100க்கு 100 சந்தோஷமா நீ பாட்டுக்கு வேலையை செய்யி, சரியா செய்யி, சிறப்பா செய்யி, சிறப்பா செய்யி, எல்லா வேலையும் சிறப்பா செய்யி அப்படிதான் சொல்லி கொடுக்குறோம்.
பயம் என்ன? ஆமாம்,
அதை பிடிச்சிக்கிட்டு நாம என்ன பண்ண முடியும்?
நீங்கள் சொல்றீங்க இல்லைப்பா, நீங்கள் சொன்னீங்க அன்னைக்கு கூட சரி விட்டுருங்கன்னு சொல்லிட்டீங்க.
ம்
ஆனால் எனக்கு எவ்வளோ குடத்துல தெரியுங்களா, அந்த 1 லட்சம் அமௌண்ட் கட்ட முடியாமல் நான் கோவத்தில் கூட நான் வேலைக்கு வரல, நான் மாமியார் ஊருக்கு போகிறேன் இந்த போன் வரல, எனக்கு போன் வரல.
ம்
சரி நான் மாமியார் ஊருக்கு போறேன், அதனால அங்கேயே படிக்க வைக்க போறேன் பையனை, நீங்க வேற ஆளை பாத்து காமிச்சணும்னு 2-3 மாசத்துல போறேன், அவங்க பணம் நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் இது சொல்லி முடிச்ச அப்புறம் அந்த அவர் பணத்தை பத்தியே பேசல, எனக்கு கொடுத்தலும் பண்ணல. பணத்தை கொடுக்கணும், நீ பத்திரத்தை வாங்கிட்டே திருப்பி கொடுக்கணும், அதுல எதுவுமே சொல்லல. நல்லா பாத்துக்க, பையன் நல்லா படிக்க வை, நானும் படிக்க வைக்க ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாரு. சரி அதெல்லாம் அன்னைக்கு சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் ரைட்டுங்க. மனசு வந்து சந்தோஷமா இருந்தாதாங்க அந்த வேலை செய்ய முடியும்னு. செய்ய முடியாது. நீ 5000 கொடுத்தாலும் அந்த மனசு கேட்டாலும் செய்ய முடியுது. இல்ல அப்படின்னா அந்த மனசு என்ன சொல்லுது, வேண்டாம் நீ விட்டுரு, வேற வேலைக்கு போ, இல்லைன்னா ஒரு நாள் வீட்டுல இரு. இது கும்பிட போது சொல்றேங்க, இந்த வேண்டாம், எதுக்கு நீ அந்த ஒரு ரிஸ்க் எடுக்கிற, இது விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணிட்டு சொல்லிட்டேமே, என்னடா பண்றேன், இந்த அம்மா கரெக்டா போன் போட்டாங்க. இவங்க போனை போட்டுட்டு, அப்பா மன்னிச்சிரு, நான் என்னைக்கும் உன்னை நன்றியை மறக்க மாட்டேன், யாரோ எவனோ நீ என் வீடியோ பார்த்து கோயிலுக்கு வந்து இது இவ்வளவு அமௌண்ட் எனக்கு எடுத்து கொடுத்துருக்க, பண்ணிருக்க, ஆனா என்னைக்குமே சத்தியமா நான் மறக்க மாட்டேன். ஆனா என்னோட தவறுனால என்கிட்ட போன் இல்லை, எனக்கு பல பிரச்சனை, 10 லட்சம் 20 லட்சம் பிரச்சனை, எனக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கு. உன்னோட பிரச்சனை எனக்கு நல்லா தெரியும், நீ மகனா இருக்க, ஒரு அம்மாவை என்ன செய்யணுமோ நான் அது கண்டிப்பா செய்யணும்ப்பா. ஆனா இது ஒரு மன்னிச்சிரு, எதுவும் நினைச்சிக்காத, எனக்கு தப்பா எடுத்துக்காத. நான் ஒரே வார்த்தை தப்பா நினைக்கல, ஒரு அம்மாவா இருந்து ஒரு பிள்ளைக்கு செஞ்சிருக்கேன், எனக்கு கொடுத்தா சரி கொடுக்கல சரி, அது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. அவங்க என்ன சொன்னாங்களா, இதுக்கு மேலேயும் நான் கொடுப்பேன், நீ உன்னோட மனசு அந்த மாதிரி உன்னோட சூழ்நிலைப்பா, நீயே வாடகை வீட்டுல இருக்க, கஷ்டப்படுற, 10,000 9,000 சம்பளம் வாங்குற, அதனால அந்த பணத்தை என்னைக்கும் இந்த அம்மா ஏமாத்த மாட்டாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நான் கொடுத்துறேன், எப்படியோ உனக்கு ஒரு வருஷத்துல இந்த கடனை கட்டுறதுக்கு நான் என்னமோ வழியை பாத்துறேன். ஆனா மாசம் மாசம் உனக்கு 10,000 இனிமேல 10ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி கரெக்டா உன் அக்கௌண்ட்டுக்கு வந்து நீ போனே பண்ணாத, எங்க வீட்டுக்காரர் பண்ணாத, கோயில் இருக்கவங்களுக்கு பண்ணாத, என்னை எனக்கு கான்டாக்ட் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டாங்க உன் நம்பருக்கு. அப்புறம் சொன்னேன், உங்களுக்கு போன் பண்ணா நீங்க எடுக்கல 2-3 நாளா, நான் நம்பர்ல டிலீட் பண்ணிட்டு, சரி எங்க அம்மா தானே கொடுத்தேன், என் பத்த தாய் தானே கொடுத்துருப்பேன், எங்க பத்தா அப்பா தானே கொடுத்துட்டு டிலீட் பண்ணிட்டு என் வேலையை பாக்குறோமா, அவங்க மேல கோவமே இல்ல, சந்தோஷம் தான் அப்படின்னு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ இந்த மாதிரி ஒரு பிள்ளையா, இந்த மாதிரி எனக்கு எங்கோ ஒரு பெத்தா எங்கோ ஒன்னு இருந்து எனக்காக இந்த 3 லட்சம் எடுத்து வாங்கி கொடுத்துருக்கேன்.
அந்த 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 ஒரு அலைவரிசையில் நீங்க இருக்கீங்க. அது அப்ப வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க.
ஆமா பேசுறேன்.
இந்த மாதிரிலாம் டேலண்ட். ஆமா, அந்த பக்குவம் வந்துருச்சு உங்களுக்கு இப்ப.
ஆமா ஆமா வந்துருச்சு.
அப்ப டேலண்டா பேசுறீங்க, அவ்வளவுதான்.
ஆமா
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. இந்த பக்குவப்படாம மனசை இந்த மாதிரி பக்குவப்படுத்தி வச்சுக்காம மக்கள் என்ன பண்றாங்க, குழப்பிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா.
அதனால இப்ப நான் நீங்க பேச பேச எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, வருது. அதாவது இந்த கிறிஸ்துவ மதத்துல பைபிள்ல வந்து ஒரு வசனம் இருக்கு. அந்த வசனம் வந்து சொல்லுவாங்க, ஆனா புரியுமான்னா யாருக்குமே புரியாது. அந்த அதை தான் நம்ம நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த வசனத்தை தான் நம்ம இப்ப யூடியூப்ல போட்டு நடைமுறைப்படுத்துறோம். அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா ஒரு வரி தான் இருக்கும். அதாவது ஏற்ற காலத்தில் தெய்வம் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். இதான் நீங்க சொன்னதுதான்.
ஆமாம்.
உங்களுக்கு உங்க பிரச்சனை சால்வ் ஆகும், அந்த டயத்துல சால்வ் ஆகும் கண்டிப்பா.
சரி.
அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, அவர் பலத்த கையில அடங்கி இருங்கன்னா நீங்க அவருக்குள்ள அடக்கமாயிரணும், அவரோட ஒன்னாயிரணும், அவரோட ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கணும், அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
அது சொன்ன. சரி சரி சரி.
இந்த பிரச்சனையெல்லாம் நினைக்க கூடாது. அவர்கிட்ட கொடுத்துடுறீங்க, எல்லாமே அவர்கிட்ட ஒப்படைச்சு கொடுத்துட்டீங்க.
ஆ
அப்ப அதை பத்தி நீங்க ஒன்னும் செய்ய வேண்டாம். இந்த நான் சொன்ன மாதிரி சந்தோஷமா இருக்கிறியா, திருப்தியா இருக்கிறியா, அவரை மறக்காம இருக்கியா, தியானம் பண்ணும்போது அவராகவே மாறிடுறியா, நம்ம தான் அவரு நினைக்கணும், நம்ம ரெண்டும் ஒண்ணுதான், நம்ம தான் சிவம் அப்படி நினைக்கணும்.
ஆமாம்.
தியானம் பண்ணும் போது மட்டும் அப்படி நினைச்சுக்கிறீங்க, அவ்வளவுதான் டெக்னிக்.
அதான் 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 அதான்.
இதை மட்டும் செய்யுங்க. இதை மட்டும் செய்யும் போது உங்களுக்கு தேவை பேசுறது எப்படி இப்ப ஞானமா பேசுறீங்களா, அறிவாளியா பேசுறீங்க பாருங்க, அந்த ஞானம் பேசுறதுக்கு உண்டான ஞானம், பக்குவம், மனசு கட்டுப்படுறது.
ஆமாம்.
மனசு ஆட்டோமேட்டிக் கட்டுப்படும். சில பேர் மனசே கட்டுப்பட மாட்டேங்குது, மனசே நிக்க அடங்க மாட்டேங்குது அப்படி இப்படி சொல்றாங்க.
கட்டுப்பாடு.
இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணா மனசு ஆட்டோமேட்டிக்கா அடங்கிரும். ஆட்டோமேட்டிக்கா அடங்கும். நீ ஒன்னும் அடக்கலாம் வேண்டாம், தானாவே ஆஃப் ஆயிடும். அதான் மனமற்ற நிலை. இது மனமற்ற நிலைங்கிறாங்க அதையும். அப்ப நீ நம்ம தான் சிவன் நீ நினைச்சு தியானம் பண்ண உடனே மனசு ஆட்டோமேட்டிக்கா அப்படியே ஆஃப் ஆயிடும். மனசு இருக்க மறைஞ்சிரும்.
சரிங்கப்பா.
அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
கண்டிப்பா.
அவ்வளவுதாங்க. நீங்க கரெக்டா இப்பதான் அந்த பாப்பா பேசி இருந்தது.
இப்போ
மனசு கட்டுப்படல, மனசு கேட்கல, மனசு கேட்காம தான் அந்த பிரச்சனை தூக்கி போட்டுக்கிட்டு கவலைப்படுறாங்க.
கவலைப்பட்டுட்டு.
அப்புறம் நம்ம கிட்ட என்கிட்ட சொல்றாங்க, ரைட்டு, தப்பு இல்லை. ஸோ ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லலாம், அது எப்படிங்கிற விளக்கம் சொல்றோம், நிறைய வீடியோ வேற போட்டிருக்கோம், அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், புரிஞ்சுக்கணும். இப்போ 2 நாள் முன்னாடி ஃபோன் பண்ணுச்சு, நான் சிவனை தியானம் பண்ணும்போது அற்புதமா இருந்தது, ரொம்ப நல்லா சந்தோஷமா அமைதியா சுகமா நல்ல பவர் நல்லா இருந்துச்சு, இவ்வளவு நாள் இல்ல, இன்னைக்கு தான் இந்த ஒரு அற்புதமான அனுபவம் எனக்கு கிடைச்சுன்னு சொல்லி 2 நாள் முன்னாடி சொல்லிச்சு.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல, அந்த பாப்பா வந்து நல்லா ஒரு தியானம் பண்ணி நம்ம சொல்றக்கூடிய அனுபவத்தை அடைஞ்சிருச்சு.
புரிஞ்சு.
நம்ம என்ன சொல்லி கொடுத்தோமோ அது நமக்கு எனக்கு சந்தோஷம். நம்ம ஒரு குருன்னு இல்லை, குருவா இருந்து ஆசிரியரா இருந்து சொல்லி கொடுத்தோம். அதை வந்து அந்த பாப்பா ஒரு மாசம் ஃபாலோ பண்ணி இன்னைக்கு வந்து நல்லா சுகமா இருந்துச்சு, ஒரு வித்தியாசமா இருக்கு, பிரமாதம் அருமையா இருக்கு அப்படின்னுச்சு.
ஆமாம்.
இதாம்மா பிடிச்சிக்கோ, இதுதான் நீ சிவமா, நீ சிவங்கிற உணர்ந்திருக்கிற, சிவனோட ஒன்னா சிவமா ஆயிட்ட அப்படிங்கும்போது அந்த சுகமா இருக்கிறது, அமைதியா இருக்கிறது, பவரா இருக்கிறது, அவ்வளவு ஒரு சொல்லி புரியாது, நான் என்னால கூட சொல்லி விளக்கம் கொடுக்க முடியாது, அப்படி ஒரு அது ஒரு வித்தியாசமா இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த அனுபவத்தை சொல்லிச்சு, இதாம்மா பிடிச்சிக்கோ, இதை வந்து கரெக்டா பண்ணிக்கிட்டே வா, தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு. இப்ப யாராவது சண்டை போட்டாங்களாம் காலையில காட்டி, இப்ப இன்னைக்கு காலையிலே சண்டை போட்டாங்களா, இன்னைக்கு மூட் அவுட்டு, ஒரு 7 மணி நேரமா இப்போ இன்னைக்கு பொழுதுக்கு மூட் அவுட் ஆயிடுச்சு, யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னு சம்மந்தமெல்லாம் யாராவது சொல்லியிருக்காங்க, உடனே அதை எடுத்து மனசுக்குள்ள போட்டுக்கிச்சு.
ஆ ஆமாம்.
அதை விரட்ட விரட்ட முடியாம அப்புறம் எனக்கு போன் போடுது.
அந்த பிள்ளை. சரி சரி.
சரி பரவாயில்ல பாப்பா, இது மாதிரி எடுத்து போட்டுக்காத, தேவையில்லாதெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுக்காத மனசுக்குள்ள அப்படின்னு.
சரிங்க, ரொம்ப நன்றி. வேற ஒன்றும் இல்லையே?
அது இதுவும் சொல்லிடுறேன். அப்ப நான் இன்னைக்கு காலையில எனக்கும் ஒரு வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு.
சத்தமா பேசுங்க, ஒன்றும் கேட்கல.
கம்பெனில வேலை செய்யற இடத்துலங்கப்பா. எனக்கு அவங்க சண்டைன்னா அவர் தேவையில்லாம நான் என்ன சொன்னேன், இந்த வேலை முடிச்சிட்டியா ஓனர் என்கிட்ட கேட்டாரு. கட்டில வேலை எல்லாம் ரெடியா இருக்கா, இப்போ பேக்கிங் பண்ணிட்டீங்களா, காலை சுத்திட்டாரான்னு கேட்டாரு. நான் என்ன சொன்னேன் ஓனர் கிட்ட, அண்ணா இது இன்னும் ரெடி ஆகலண்ணே, இன்னும் ரெடி பண்ணணும்னே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அவர் கேட்டதுக்கு இவங்க என்ன பண்ணிட்டா, நீ எப்படி ஓனர் சொல்லலாம் அவரு கேட்டாரு. ஓனர் பேரு வேலை செய்யற ஆளு. அப்ப நான் சொன்னேன், ஆனா எனக்கு வேலைக்கு ஓனர் வச்சிருக்காரு, நான் அவரு என்ன சொல்றாரு அவரு சொல்றது நான் கேட்டாகணும், சரிங்களா? இங்க என்ன நடக்கிறதோ அங்க சொல்லிதான் ஆகணும். உங்களால முடியுதோ முடியுதோ நீங்க சொல்லிருங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டேன். வேலை செய்யற ஆள்கிட்ட. நீங்க என் மேல கோவப்பட்டாலும் அவங்களுக்கு மேல எங்களுக்கு தான் நட்டம், ஒரு பகையாயிரும், அதெல்லாம் வேண்டாம். உங்களை எப்படி உங்க வேலைக்கு வச்சிருக்கோ அது மாதிரி என்ன வச்சிருக்காங்க. என்ன கேட்டாரு, பதில் சொன்னேன். உங்களுக்கு போன் பண்ணி கேட்டாருன்னா உங்களால முடியாது, இல்ல நாளைக்கு செய்து இந்த வேலை நாளைக்கு செஞ்சு தரேன், இல்ல அப்புறமா செஞ்சு சொல்லிருங்க. அதனால நீங்க உங்களால முடியாது என்கிட்ட சொன்னாலும் நான் ஒண்ணும் பண்ண போறது கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப ஆக்ரோஷமா வந்தாரு. 2-3 வார்த்தையை பக்குவமா சொன்னீங்க, வானே திட்டாதீங்க, நீங்க ஒரு வேலைக்காரன் நானும் ஒரு வேலைக்காரன், நாங்களும் ஓனர்ட்ட வேலை செய்யறோம், நீங்க ஓனர், நீங்க கான்ட்ராக்டுக்காரன், நான் மாச சம்பளம் வாங்குறவங்க. ஆனா என்கிட்ட என்ன சொல்றோமோ அதை செஞ்சாகணும். அதனால நீங்க என் மேல கோவப்படாதீங்க, நான் உங்களுக்கு போட்டு கொடுக்கல, அவர் சொல்ற வேலையை நான் செய்யறேன், எனக்கு போட்டு கொடுக்க வேலையில எனக்கு கிடையாது. உங்களுக்கு எப்படி காப்பாத்தணுமோ அதை நான் செய்வேன், சொல்லுவேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னேன். ரெண்டே வார்த்தைன்னு சொல்லிட்டு மத்த பையங்க மாதிரி உன்னைய வா போன்னு பேச மாட்டேன், மரியாதை தான் பேசுறேன், வாங்கன்னா போங்கன்னா எல்லாம் தப்பா பேசுறான்னு கேட்டேன். அப்படி ஆஃப் ஆயிட்டாரு. சரி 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 சரி, நான் உன் மேல
அது வேற ஒரு, அவங்க எப்பயுமே அந்த மூடுல இருப்பாங்க, அது சண்டை கட்டுற மூட்லயே இருப்பாங்க. யாராவது சொல்லுவாங்களா சண்டைக்கு போலான்ட்டு. ஏன்னா சண்டை போட்டு போட்டு அவங்க ஜெயிச்சு பழக்கம்.
ஜெயிச்சு
ஆமா, அதனால நம்ம கிட்ட சண்டை போட்டு நம்ம அடங்கிக்குவோம்னு நினைக்கிறாங்க. நம்ம அன்பால தான் அடக்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அன்பால அடக்கி ஆளுறோம். அவங்க வந்து சண்டை போட்டு கோவத்தால அடக்கலான்னு பாக்குறாங்க.
அடக்கலாம்னு பாக்குறாங்க,
அவ்வளவுதான். அது தெரியாம அவங்க பண்றாங்க. ரைட், ஓகே, விட்டுருங்க.
அது நானும் சொல்லிட்டேன், யார் யாரையும் வேண்டாம், எனக்கு என்னோட முடிஞ்ச வேலை செய்வேன், முடியல முடியலன்னு சொல்லிடுவேன். ஏன்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கேன், அந்த வேலை இந்த வேலை. இப்ப வேலையை வந்து இந்த வேலை எனக்கு வேண்டாம், இந்த ஓனர் வேலை வேலை செஞ்சா போகுது அப்படின்னு இப்ப மனசு பக்குவம் வந்துருச்சு. அதே மாதிரி எதுக்கு இந்த 100 ரூபா கிடைக்கிறனால என் உடம்பு இங்கே 3 இடத்துல வேலை செய்யணும், 3 இடத்துல வருமானம் வரதுனால உடம்பு போகுது.
அதான் பாருங்க, இந்த 1ஆம் தேதிக்கு மேல அந்த பணத்தை வாங்கி கொஞ்சம் கொடுத்துட்டு கடினமான வேலையை பண்ணாதீங்க.
சரிங்கப்பா,
தியானத்தை, இந்த meditation வந்து அதிகமா நேரத்தை கொஞ்சம் ஒதுக்கி முழுமையா செய்யுங்க.
சரி, கண்டிப்பா.
அப்பதான் அவங்களுடைய ஊழ்வினை எல்லாம் குறையும்.
சரி சரி சரி,
புரியுது உங்களுக்கு? தொடர்ந்து பண்ணுங்க. ஒரு மாசம் 2 மாசத்துக்கு தொடர்ந்து தியானத்தை கரெக்டா பண்ணுங்க.
கண்டிப்பா.
அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு நிம்மதி, சுகம் எல்லாம் கிடைக்கும்.
இல்ல இன்னொரு விஷயம் சொன்னீங்க, டைம் கிடைக்கும் போது 1 மணி 2 மணி சொன்னீங்கல்ல, அந்த நேரத்துல சாப்பாடு நேரம், டீ டைம் நேரம்லாம் ஒரு 10 நிமிஷம் கண்ணா உட்காந்தோம் தானம் பண்ணி சிவர் என் கூட இருக்காரு, அவர் பாத்துக்குவாரு, அவர் பாத்துக்குவாரு அப்படி சொன்ன உடனே எனக்கு அந்த மனசு எவ்வளவு வலி இருந்தாலும் தெரிய மாட்டேங்குது அந்த அந்த நேரத்துக்கு மட்டும்.
நான்லாம் அப்படிதான் பண்ணேன். காலையில பண்ணுவேன், திருப்பி 11:30 மணிக்கு பண்ணுவேன், திருப்பி சாயந்தரம் 7 மணிக்கு ஒரு மணி நேரம் பண்ணுவேன், ஒரு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இப்படி 4 தடவை, ஒரு நாளைக்கு 4 தடவை பண்ணுனதுனால தானே என் வாழ்க்கையில வந்து ஒரு ஒரு 2 மாசம் 3 மாசத்துல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. 3 மாசம் அது மாதிரி பண்ணியிருக்கேன்.
3 மாசம்.
3 மாசம் பண்ணும்போது தான் எனக்கு அந்த வரம், 3 மாசம் பண்ணதுனால எனக்கு வரம் கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது நடந்து இப்போ 25 வருஷம் ஆகுது.
25 வருஷம் ஆச்சு.
வரம் கொடுத்துருக்காரு. அப்படி செய்யும் போது ஒரு மாற்றம் ஏற்படுது.
கண்டிப்பா.
ம். சரிங்க ஐயா.
அப்புறம் அமௌண்ட் ஒரு இடத்துல ஒரு இடத்துல அமௌண்ட் 50,000 கேட்டிருந்தேன்.
சொல்லுங்க. ம்.
மாமா அக்காவோட பசங்கிட்ட கேட்டவுடனே வாங்கிக்க மாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
சரிடா நான் வாங்கிக்கிறேன், ஆனா வியாபாரத்துக்கு என்ன தீபாவளி முடிஞ்சு பர்மனெண்டா கூப்பிட கூடாது, உங்களுக்கு அவசரத்துக்கு வேணும்னா ஞாயிற்றுக்கிழமை இல்லை எனக்கு முடியல சீசனுக்கு வேணுமா எனக்கு கூப்பிடுங்க, நான் பர்மனெண்டா வியாபாரத்துக்கு வர முடியாது, கோச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50,000 கேட்டேங்க.
ம்.
மூணு சொல்லலை, எப்ப வேணுமா மாமான்னு கேட்டான். இந்த மாசம் ஒரு 40,000 கட்டிடுவேன்டா 10ஆம் தேதி, இன்னும் 60,000 கட்ட வேண்டி இருக்குது, நீ 50,000 கொடுத்தீங்கன்னா மாசம் மாசம் இல்ல தீபாவளிக்கு 50,000 எடுத்து கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னேன். என்ன மாமா எப்படி மாமா கட்டுவீன்னு கேட்டான். இந்த மாதிரி தாண்டா அந்த அம்மா எனக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நான் கொடுத்ததுன்னா திட்டுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு நீ பணம் வாங்கி கொடுத்தேன்னு திட்டுவாங்கனால அந்த அம்மா நான் பட்ட கடன் நான் ஒரு பணத்தை தொலைச்சிட்டேன், அதனால அவங்க கடன் கட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இந்த மாதிரி மாத்தி சொல்லிட்டு அந்த அம்மா காட்டி கொடுக்காம, அது காட்டி கொடுக்க கூடாது, ரெண்டாவது நம்ம மேல தவறு இருக்கு, அவங்க யாரும் நான் என் பணத்தை வாங்கி கொடுத்துட்டேன், அதை வந்து பொய்ய மறைச்சிடலாம், அதனால மறைச்சு சொன்னேன். உடனே பணம் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, எப்படியோ ஒண்ணு உங்க பிரச்சனை சால்வ் ஆக போகுது சீக்கிரத்துல.
ஆமா.
அதாவது என்ன டெக்னிக், என்ன டெக்னிக்னா சந்தோஷமா இருக்கிறீங்க, தெளிவா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, கரெக்டா 100 பாயிண்ட்ல இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க அப்படிங்கும்போது அப்படியே தொடர்ந்து இருங்க, ஆட்டோமேட்டிக்கா சால்வ் ஆகும், அவ்வளவுதான்.
அப்படிதான் அப்படிதான். ஏன்னா எதையும் நான் மண்டில போட்டுக்கிற கிடையாது, வருதா சரி அப்படியே நான் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கடலை கும்பிட்டு போயிட்டே இருப்பேன்.
ம்.
சொந்தக்காரங்களே கூப்பிட்டு சொல்லுவாங்க, பையன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், எதுவும் அப்படிங்களா பாத்துக்கலாம்க்கா.
யாரும் நம்மள வந்து புகழ வேண்டாம், ஒண்ணும் நம்ம யாரையும் இகழவும் வேண்டாம், புகழ வேண்டாம், நம்மள யாரும் குறை சொல்லாம இருந்தா போதும், ரொம்ப எல்லாரும் வந்து பாராட்டலாம் வேணாம், யாரும் பாராட்ட மாட்டாங்க, மனசு வந்து யாரும் பாராட்ட போறது இல்ல.
அதே போகுது. அது இல்ல இல்ல,
நம்ம பழி இல்லாம இருந்தா போதும், யாரும் நம்மள பழிச்சு பேசாம இருந்தா போதும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே.
ஓகேப்பா, கண்டிப்பா 10ஆம் தேதி ஃபோன் பண்றேன்ப்பா.
நீங்கள் வாங்கி கட்டிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். Thank you.
கண்டிப்பா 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 பண்ணுவோம்ப்பா.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. லைக் போட மறந்துடாதீங்க. அப்புறம் வந்து நண்பர்களே, ஒரு சில நண்பர்கள் 4 மாதம் 4 months 4 மாதத்துக்கு முன்னாடி ஒரு 100 ரூபா காணிக்கை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எதுவும் ஒன்றும் கொடுக்கல. அப்படி யாராவது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அது மாதிரி யாராவது இருந்தால் உங்களுடைய காணிக்கையை மறக்காமல் செலுத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நண்பர்களே, பிரியமான இனிய நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டு விட்ருங்க. ஒரே ஒரு லைக்கு. நீங்கள் வந்து லைக்கு போட்டால் தான் இந்த யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் காட்டும், திரும்ப திரும்ப காட்டும், இல்லைன்னா காட்டாது. அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் இந்த ஒன் ஆஃப் the best சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நண்பர்களே, ஃபஸ்ட்டு கமெண்டில் ஒரு அருமையான வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். நான் வந்து மற்றும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.